Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற மறைமுக ஏலத்தில் பருத்தியை குறைந்த விலைக்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்ததால் சாலை மறியல் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 5239 ஹெக்டேர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு விவசாயிகள் தற்போது பருத்தியை அறுவடை செய்து வருகின்றனர். விவசாயிகளின் நலன் கருதி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பருத்தி ஏலம் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை அருகே குத்தாலத்தில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாகை விற்பனை குழு மூலம் தேசிய வேளாண் மின்னணு சந்தை திட்டத்தின் கீழ் ஈனா முறையில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கொண்டு வந்த பருத்தியை தேனி, கோவை, கொங்கணாபுரம், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பூர், கும்பகோணம் மற்றும் ஆந்திரா, குஜராத், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து 40க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் மற்றும் மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர். பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு அதிகபட்ச விலையாக 7400 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 5600 ரூபாய்க்கும் சராசரி விலையாக 6400 ரூபாய்க்கும் வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். குவிண்டால் ஒன்றிற்கு அரசு நிர்ணயித்துள்ள குறைந்தபட்ச ஆதார விலை 7.121 ரூபாயை விட குறைவாக வியாபாரிகள் கொள்முதல் செய்ததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அதிகாரிகள் வியாபாரிகளுக்கு சாதகமாக செயல்படுவதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் விற்பனை கூடம் முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த குத்தாலம் காவல் ஆய்வாளர் மகேந்திரன் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டனர். குறைந்த விலைக்கு ஏலம் போன பருத்தியை விற்பனை செய்ய மறுத்து பல விவசாயிகள் மறு ஏலத்தில் கலந்து கொள்வதாக தெரிவித்தனர். கடன் வாங்கி செலவு செய்து விளைவித்த பருத்திக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என்று விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
சார் பருத்தி விவசாயம் பண்றதுக்கு செலவாகுதுங்க சார். இப்போ வரையும் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து 55, 54 இப்படி தான் போணுச்சு. அதுக்காக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கம்மியாக போகுது ரேட்டு. நமக்கு வந்து ஒரு 70லேருந்து 75 இந்த ரேட்டு போணுச்சுன்னா நமக்கு நியாயமான ரேட்டாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப கம்மியாக மெசேஜில் பார்த்தோம்னா டாட் நம்பர் மாறி வருது, விலையும் மாறி வருது. இன்னொரு டாட் நம்பர் நமக்கு வருது, மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்காங்க. அது ஏதோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்னு சொல்றாங்க. அது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த விலைப்பட்டியல் வந்து இந்த விலை வந்து எந்த விவசாயிக்கும் கட்டுப்படி ஆகாது, சரிங்களா? ஒரு 75, 70, 80க்குள்ள, 80, 78, 80க்குள்ள போனா கூட எங்களுக்கு நியாயமான விலை வந்துடும், சரிங்களா? எங்களுக்கு நியாயமான விலை வந்துடும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போன விலை அதே விலை தான் இந்த வருஷமும் எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்படி போனுச்சுன்னா எங்களுக்கு எப்படிங்க ஐயா கட்டுப்படி ஆகும்? எங்களுக்கு விவசாயி நாங்க என்ன பண்றது? இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் வேணாமா? எங்களுக்கு நீதி வேண்டாமா? நாங்க இப்படியே இருந்துடுறதா?
இல்ல சார், உங்களை எல்லாம் எதுவும் பண்ணல சார். சார் இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க, எங்களுக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் சார். நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம் சார். ஒரு இல்ல சார், ஒரு ஹாஃப் அன் சார் இங்க பாருங்க சார், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் சார். ஒவ்வொரு சார் ஒரு ஏக்கர் விவசாயம் பண்றதுல ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், ரொம்ப செலவு பண்றோம் சார். சரிங்களா? எங்களுக்கு ஒரு நியாயமான ரேட்டு வந்தா எங்களுக்கு போதும் சார் எங்களுக்கு. சரிங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா விலைப்பட்டியல் வந்து சார், சார் இங்க பாருங்க, விலைப்பட்டியல் வந்து 6 மணிக்கு ஓட்டணும் சார்.
வியாபாரி வந்து 60 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இல்ல 60 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
எங்களுக்கு வந்து விலைப்பட்டியல் 6 மணிக்கு ஓட்டணும். ஆனா இன்னைக்கு தேதி, இன்னைக்கு டைம் என்ன பாத்தீங்கன்னா 8:37, 8:37க்கு தான் இப்போ ஒட்டி இருக்கிறாங்க. இப்பதான் அது ஒட்டல இன்னும். அது எங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு, நாங்க மெசேஜை பார்த்துருக்கோம். எங்களுக்கு எல்லாம் வந்து விலை ரொம்ப கம்மியாவே இருக்கு. எங்களுக்கு ஒரு நியாயமான ரேட்டு கிடைச்சா எங்களுக்கு ரொம்ப உங்களெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். வெளில வந்து சார் இன்னைக்கு ரேட்டு வந்து வெளில வந்து 60 ரூபா சார். நேற்று முந்த நாள் ரேட்டு வந்து 57 சார், 62 சார். கேட்டுங்க, 62 சார், 62 போகுதுங்களா? எங்க ஏரியால 60. ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு விலை டிஃபரெண்ட் இருக்கும்.
அப்புறம் எதுக்குண்ணே நாங்க கமிட்டியை தேடி வரோம்?
சரிங்களா? ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ரேட்டு டிஃபரெண்ட் இருக்கும்.
லோக்கல்லே 60 ரூபாய்க்கு விற்கிது. இன்னைக்கு ரேட்டு 72 ரூபா சொல்றாங்க.
சரிங்களா?
ஒரு 65 கிராஸ் பண்ணியாவது எடுக்கலாம்.
அந்த ஒரு 65 கிராஸ் பண்ணணும் சார், அதனால எங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
70 ரூபா போட்டுட்டு
சரிங்களா? இன்னைக்கு ரேட்டு பாத்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு வந்து எவ்வளவு போட்டிருக்காங்கன்னா 58 போட்டிருக்காங்க. இந்த பையனுக்கு 55 போட்டிருக்காங்க, 54 போட்டிருக்காங்க, 56 போட்டிருக்காங்க, இப்படி போட்டிருக்காங்க.
ஆனா மொத்தத்துல ஒருத்தவங்களுக்கு 70 ரூபாய் போட்டுருவாங்க.
இப்போ இங்க பாருங்க சார், நான் ஆளு கூலி வந்து நான் வந்து டாட்டு வாங்கி டாட்டு தச்சு வண்டி ஏற்றிட்டு வந்து இங்க இருந்து 20 கிலோமீட்டர் கொண்டு வந்து போட்டிருக்கோம்னா, கவர்மெண்ட் வந்து போட்டிருக்கோம்னா எங்களுக்கு ஒரு நியாயமான ரேட்டு கிடைக்குன்றதுக்காக தான்.
எல்லாருக்கும் 55 தான்.
சரிங்களா? அந்த நியாயமான ரேட்டு எங்களுக்கு கிடைக்கல சார். சரிங்களா? அதனால தான் சொல்றேன், பத்திரிகை சொல்றேன், காவல்துறை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், எங்களுக்கு ஒரு நியாயமான விலை கிடைக்கணும் சார். அதுக்கு நீங்க உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க சார் எங்களுக்கு. உங்களுக்கு நான் என்ன சப்போர்ட் பண்ணுமோ சப்போர்ட் பண்றேன் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.